ஏக்கர் பூமி இது. வேலூர் மெயின் ரோட்டுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். பாயிண்டில் பார்த்தோம்னா ஒரு 700 பாயிண்ட் வரும். சச்சதுரமாக இருக்குது. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா 3/4 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இந்த ரேஞ்சு கிடைக்கிறது வந்து வேலூர் ரோட்டில் சிரமம் தான். ஏன்னா குரோர் கணக்கில் போயிட்டுருக்கு. பூமி அந்த கடைசி வரைக்குமே இருக்குது. வாங்க அப்படியே மெயின் ரோடு போய் பார்த்துடலாம். அப்படியே நம்ம மெயின் ரோடு வந்து போகிறோம். மெயின் ரோட்டுக்கும் இந்த காட்டுக்கும் தடம் வந்து பார்த்திங்கன்னா 10 அடி. இதுதான் வந்து தடம். மெயின் ரோடு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் போகிற ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போகிற ரோடு. இந்த ரோடு இப்போ நம்ம காட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வேலையாக இருக்குது. இது அப்படியே நேராக சித்தாலந்தூர் போகிறது. சித்தாலந்தூர் ஊர்.